காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு இருபத்தொன்னாவது எபிசோடு ஆஹா கல்யாண ரவுண்டு. இதில் என்னென்னா எல்லாத்துக்கும் கல்யாணம் எப்படி நடந்தோ அதன்படி தான் இதை ஃபேஸ் பண்ணி இது பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து யாருன்னா கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி. இவங்களுக்கு வந்து என்னென்னா கல்யாணம் நடந்தப்போ இவங்களுக்கு வந்து எந்த கிஃப்ட்டும் யாரோட இதுவும் இல்லாமல் இது நடந்ததுனால அது சோகமாக இருந்ததுனால இவங்களுக்கு வந்து என்னென்னா இவங்களுக்கு மோதிரம் மாற்றி இதெல்லாம் வந்து செயின்லாம் போட்டு இது பண்ணி கொண்டாடினாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்தது தாமரை செல்வி பார்த்தசாரதி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கல்யாணம் நடந்தப்போ பத்திரிக்கை எதுவுமே அடிக்காமல் இவங்களுக்குன்னு நடந்த திருமணத்தினால இவங்களுக்கு பத்திரிக்கை அடித்து இவங்களுக்கு எல்லாம் கிராண்டாக கொண்டாடினாங்க. இதுவும் சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்து மரியா நாஞ்சில் வந்து இவங்க அம்மா இல்லாமல் நடந்ததுனால இவங்க அம்மா ஃபோட்டோ வச்சு இது ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி வெட்டிங் டேனால அதையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணி கேக்கெல்லாம் வெட்டி சும்மா சூப்பராக கொண்டாடினாங்க. அதுக்கடுத்து வ வைசாலி சத்யதேவ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கல்யாணத்தில் நிறைய விஷயம் பண்ணாதனால ரீக்ரியேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருந்தது எல்லாமே ரீக்ரியேஷன் பண்ணி போட்டாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.